ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் பாபாவினுடைய ஒரு ஸ்லோகன், வியர்த்தகோ அவார்டு கரோ அவார்டு பிராப்த் கரோ. அதாவது வீணானவற்றை நீங்கள் அவாய்ட் செய்வதன் மூலமாகத்தான் அவார்டு பெறுவதற்கு தகுதி உடையவர்களாக ஆகின்றார் என்று கூறுகின்றார். ஆக வீணானவற்றை அவாய்ட் எப்படி நாம் செய்யணும், அதற்கான தாரணைகளாக பாபா என்னென்ன விஷயங்களை கூறுகின்றார் என்பதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். முதல்ல நாம் நம்மளுடைய சோம்பேறித்தனம் அல்லது அலட்சிய போக்கு, அல்பேலாப்பன், இதை நாம் தியாகம் பண்ணியே ஆக வேண்டும். இந்த சோம்பேறித்தனம் என்பது ரொம்ப டெக்னிக்கலாக நம்மகிட்ட வருது, ரொம்ப சுலபமாகவும் வருது. அது மோஸ்ட்லி எப்போ பார்த்தீங்கன்னாக்கா கம்பேர் பண்ணும்போது தான் வருது. யாரு தான் மாறிட்டாங்க, யார் தான் சம்பன்ன ஆயிட்டாங்க, நானும் பார்க்குறேன் எல்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க. அப்படி நாம் பிறரை பார்க்கும்பொழுது தான் இந்த சோம்பேறித்தனம் நமக்குள்ளே உள்ள நுழையுது. அதுக்கப்புறம் நம்ம சோம்பலாக இருக்கிறோம் என்பது கூட நமக்கு தெரியாத அளவுக்கு நம்மளை தூக்கத்தில் ஆழ்த்தி விடுகின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, பிராமணர்களுக்கு ஆறாவது ஒரு விகாரம் என்று சொன்னால் இந்த சோம்பேறித்தனமும் அலட்சியம்தான். ஏன்னா அலட்சிய போக்கு இருந்துன்னா நம்மளுடைய தீவிர கதியிலேருந்து சாதாரண நிலைக்கு நம்ம வந்துடுறோம். நம்மளுடைய லட்சியத்தை குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளால் அடையவும் முடியாது. லட்சியம் மற்றும் லட்சணத்தையும் நம்ம சமமாக ஆக்க முடியாது, பேலன்ஸாக ஆக்க முடியாது. அதாவது பாபா சொல்கிறாங்க, இதற்காக நீங்கள் எப்போதும் சக்திசாலியாக இருக்க வேண்டும், எப்பொழுதுமே விஜய் வெற்றி ரத்தனங்களாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் இந்த வியர்த்தத்தை அவாய்ட் என்பது செய்ய முடியும். அதுக்கு பாபா இன்னொரு யுக்தி சொல்கிறாங்க. ஒரு வினாடியில் யாருக்கு பீத்தி கோ பீத்தி சமஜ் ஃபுல் ஸ்டாப் லகா சக்தே, ஒரு வினாடியில் கடந்ததை கடந்தது என்று யாரால் ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியுதோ அவங்களால் தான் வியர்த்தத்தை அவாய்ட் பண்ண முடியும். ஏன்னா ஃபுல் ஸ்டாப் வைக்காத வரைக்கும் கமாவாகவோ ஆச்சரியக்குறியாகவோ கேள்விக்குறியாகவோ அது ஆரம்போது தான் வேஸ்ட் ரொம்ப ஃபாஸ்டாக இருக்கின்றது. எப்போ நம்மளுடைய எண்ணங்களினுடைய அளவு குவான்டிட்டியாக இல்லாமல் இருக்கின்றதோ, குவாலிட்டியாக இல்லாமல் குவான்டிட்டி அதிகமாக இருக்கின்றதோ, அப்போ தான் அதை நம்ம வியர்த்தம் வேஸ்ட் என்று கூறுகின்றோம். செஞ்ச பிறகுதானே தெரியுது அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பாதுகாத்து கொள்வது தான் ரொம்ப முக்கியம். Prevention is better than cure என்று பாபா நமக்கு கூறுகின்றார். நமக்கு இதுக்கு முக்கியமான குணங்களாக தாரணை பண்ண வேண்டியது சகன்ஷீலதா, பொறுமை நமக்கு இருக்கணும். காத்து கொடுக்கிறதுக்கான ஒரு பழக்கமும் நமக்கு இருக்கணும். அவசரப்படக்கூடாது. இன்றைக்கி உலகத்தில் எல்லாருமே ஃபாஸ்ட்டு ஃபுட்டு வேணும், ஃபாஸ்ட்டு ட்ராவல் வேணும், ஃபாஸ்ட்டாக உடனுக்குடன் எல்லாத்தையுமே நாம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எது வரைக்கும் நாம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இல்லையோ அது வரைக்கும் நம்மளால் வீணானவற்றை அவாய்ட் என்பது செய்ய முடியாது. அதனால்தான் பாபா சொல்கிறாரு, சர்வ சக்திகளையும் சர்வ குணங்களையும் தாரணை செய்வதில் நீங்கள் கவனம் கொடுத்தாலே போதுமானது. ஆக முக்தி அடையணும்னா நாம் எந்தெந்த விஷயங்கள் அப்படின்னா வியர்த்தம் மற்றும் நெகட்டிவ் நம்மளுடைய சங்கல்பத்திலையும் சரி, நம்மளுடைய வைப்ரேஷன்லேயும் சரி, நம்மளுடைய சூழ்நிலையிலையும் சரி, நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, எல்லாத்துலேயும் நம்ம அவாய்ட் பண்ணால் தான் பாபாவிடமிருந்தும் இந்த பரிவாரத்திலுமிருந்தும் ட்ராமாவிலிருந்தும் நாம் அவார்டு வின்னர்ஸாக ஆக முடிகின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, நம்மளுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் பேச்சும் செயலும் கூட எப்போதும் லைட்டாகவும் இருக்கணும், மைட்டாகவும் இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வியர்த்தங்களை நாம் அவாய்ட் என்பதை செய்ய முடியும். மேலும் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எப்போ உங்களுடைய இந்த பிராமணர்களுடைய தினச்சரியத்தை அக்யூரேட்டாக வைத்து கொள்கின்றீர்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அலர்ட்டாக இருப்பீங்க, அவேர்னஸில் இருப்பீங்க, கான்ஷியஸ்னஸோடு நீங்கள் இருப்பீங்க. விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கும்பொழுது நீங்கள் எவர் ரெடியாகவும் இருப்பீங்க. நீங்கள் சர்வகுண சம்பன்னமாகவும் உங்களால் நடைமுறை வாழ்க்கையில் இருக்க முடிகின்றது. ஆக நம்ம எசன்ஸ்ஃபுல்லாகவும் சென்ஸ்ஃபுல்லாகவும் இருப்பதின் மூலமாகத்தான் நம்ம வியர்த்தங்களை அவாய்ட் பண்ண முடியும். அதன் மூலமாக அவார்டு பெறுவதற்கான தகுதி உடையவர்களாக ஆக முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.